ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் அன்னபூரணி தாயாரை நம்ம வீட்டில் எப்படி வழிபடலாம் அப்படின்றத பற்றி நான் சொல்ல போகிறேன். ப்ளஸ் இந்த பூஜையை வந்து நான் அக்ஷய திருதி அன்னைக்கு என்னோடய வீட்டில் செஞ்சுருக்கேன். அக்ஷய திருதிக்கு இந்த அன்னபூரணி தாயாரை ஏன் வழிபடுறோம் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் காட்டக்கூடிய இந்த பிராஸ் பொருட்கள் எல்லாம் நம்மளுடைய சேனல் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸில் வரக்கூடிய சில பூஜை பொருட்கள்லாம் நம்மளுடைய சேனலில் சேல் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த ப்ராடக்ட்ஸை பற்றின டீட்டெயில்ஸோட ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வாங்கும்போது வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எந்த ப்ராடக்ட் வேணுமோ அதுக்கான ஆஃபர்ஸ், அதோடைய ப்ரைஸஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சு நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கூடவே நம்மளுடைய சேனல் மூலயமா நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்டர்ஸ்க்கும் கண்டிப்பாக வந்து ஒரு கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணும்போது நீங்கள் எந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அதோடைய ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ப்ரைஸஸ் கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவோடைய டீட்டெயில்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்றத ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நீங்கள் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேட்டு தெரிஞ்சு கூட நீங்கள் இந்த பூஜையை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பூஜைகள் நீங்கள் வீட்டில் செய்யும்போது வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பண வரவு அதிகரிக்கும். அதனால் வாழ்க்கை மேம்படும். அதனால் இந்த பூஜைகள்லாம் எப்படி செய்யணும் அப்படின்றத வித் எக்ஸ்ப்ளனேஷனோட என்னோட ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் உங்களுக்காக நான் போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி சௌரியமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பூஜைகள்லாம் உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்ய பழகிக்கலாம். இந்த பூஜை வந்து நான் அக்ஷய திருதி அன்னைக்கு செஞ்சதுனால கொஞ்சம் இந்த மாதிரி பொருட்கள்லாம் சேர்த்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த பூஜையை நான் செஞ்சுருக்கேன். ரெகுலராக அன்னபூரணி தாயாருக்கு பூஜை செய்கிற வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ரெகுலராக செய்யும் போதும் சில இந்த மாதிரி ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணிப்போம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ சிம்பிளாகவும் இருக்கும். அதே மாதிரி தினமும் எப்படி அன்னபூரணி தாயாரை நம்ம வழிபடணும், அந்த வழிபாடு செய்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா அன்னபூரணி தாயாரை சமையல் ரூமில் வச்சுருப்பாங்க, சில பேர் பூஜை அறையில் வழிபடுவாங்க. என்னோடய வீட்டில் நான் சமையல் ரூம்லேயும் வச்சுருக்கேன். நாங்கள் நான்வெஜ் வெஜிடேரியன் எல்லாமே செய்யக்கூடியவங்க தான். ஆனால் வந்து ஸ்டவ்வில் இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி அன்னபூரணி தாயாருடைய விக்கிரகம் எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோன்னா அது பிரச்சனை கிடையாது. இந்த டவுட் எல்லாருக்குமே இருக்கக்கூடியது தான். அந்த டவுட்க்கு வந்து சப்போஸ் நீங்கள் அது உங்களுக்கு கிச்சனில் வைக்க இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். சமையல் அறையில் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யும்போது அந்த இடத்த இந்த மாதிரி சுத்தம் செஞ்சு மஞ்சளால் இந்த மாதிரி நீங்கள் அந்த இடத்துல நல்லா தடவிட்டு அந்த இடத்துக்கு மேலே மஞ்சளுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டுக்கோங்க. இங்கே பச்சரிசி மாவில் நான் கொஞ்சம் கலர் சேர்த்து நான் கோலம் போட்டிருக்கேன். அன்னபூரணி சிலையை நம்ம கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக வச்சுக்கலாம். அது கிச்சனாக இருந்தாலும் சரி, பூஜை அறையாக இருந்தாலும் சரி. இப்போது இந்த கோலம் போட்டதுக்கு மேலே நான் மணம் வந்து வைக்கிறேன். அந்த மணம் இப்போ இந்த என் கையில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஸ்டூல் வந்து நானே ஹேண்ட் பெயிண்ட் பண்ணது, ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த கார்னர், அதாவது சமையல் ரூமில் இருக்கக்கூடிய அந்த ஈஸ்ட் கார்னரில் நான் அந்த முக்காலி வச்சுட்டு அதுக்கு மேலே அன்னபூரணி தாயார் வைப்பேன். இன்றைக்கி விசேஷமாக பூஜை செய்கிறதுனால முக்காலி இங்கே பிராஸில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி செட்டப் வந்து நான் பூஜை அறையில் செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு பிளேஸ்லேயுமே எங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் ப்ளஸ் சமையல் அறையிலையும் நான் வந்து அன்னபூரணி தாயார் வச்சுருக்கேன். ஸோ சமையல் அறையில் வைக்கும்போது அதுக்கான கார்னர் பிளேஸில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு செட்டப் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். ஸோ அது உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். பட் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிண்ணம், பிராஸில் ஆன கிண்ணம் இல்லை உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதில் வந்து பச்சை அரிசி நிரப்பிட்டு அதில் இந்த மாதிரி ஒரு காயின் வச்சுக்கோங்க. கூடவே 2 கிராம்பு, ஏலக்காய் 2 அந்த அரிசியில் சேர்த்து வச்சிடுங்க. அன்னபூரணி சிலை வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த அன்னபூரணி தாயார் சிலைக்கு பசுவின் பால், தண்ணீர், சந்தனம் இதெல்லாம் கலந்த நீரால் சுத்தம் செஞ்சுட்டு குங்குமம், பூக்கள் இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நீங்கள் விசேஷமாக உங்களுடைய பூஜை அறையிலையோ இல்லை சமையல் அறையிலையோ வைக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தீபமாவது அகல் விளக்கில் நீங்கள் ஏற்றி வைக்கணும். கூடவே ஒரு டம்ளரில் தண்ணி வச்சிடுங்க. சின்ன டம்ளர் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதில் தண்ணி வைங்க. அதுக்கடுத்து நீங்கள் சமைக்கக்கூடிய உணவு சுத்தமான உணவு, வெஜிடேரியன் உணவு தான் வைக்கணும். நான் வெஜிடேரியன் வைக்கக்கூடாது. சுத்தமான சாதம் நீங்கள் வடித்த உடனே இல்லை குக்கரில் நீங்கள் வச்ச உடனே அன்னபூரணி தாயாருக்கு ஒரு கிண்ணத்தில் ஒரு பவுலில் நீங்கள் கொஞ்சம் சாதம் வந்து வச்சுட்டு நீங்கள் அப்புறம் பூஜை அறையிலையும் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் பூஜையை முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு டவுட் எல்லாருக்குமே இருக்கும். அன்னபூரணி இப்போ நம்ம கிச்சன்லையோ இல்லை பூஜை ரூம்லையோ வச்சிட்டோன்னா நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அன்றைக்கே நீங்கள் பூஜைகளை வந்து செஞ்சிடலாம். காலையில் மாலையில் ரெண்டு வேளையுமே நீங்கள் தீபாராதனை காமிச்சு ஒரு ஊதுபத்தியோ இல்லை நீங்கள் தசாங்கம் ஏதாவது ஏற்றி வச்சு வழிபாடுறதுனால நிறைய நிறைய பலன்கள் கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கும், அதே மாதிரி கடன் தொல்லைகள் நீங்கும், வறுமை இருக்காது. ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த சாப்பாடுக்காக தான் நம்ம வந்து உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம். அந்த 3 வேளை சாப்பாடுக்கு வீட்டில் குறை இல்லாமல் இருக்கிறதுக்காக தான், அன்ன தரித்திரம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம அன்னபூரணி தாயாரை வணங்குறோம். இப்போ இந்த பூஜையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மஞ்சள் குங்குமம் விளக்கேற்றி வச்சுருக்கேன். கூடவே இந்த ஜாடி ஃபுல்லாக வந்து கல்லுப்பு நிறச்சி அது உள்ள ஒரு காயினும் வச்சுருக்கேன். கல்லுப்பு வைக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் ஜாஸ்தி. கல்லுப்பு வச்சு நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் உங்களுக்கு அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது நிறைய வீடியோஸில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எப்போவுமே நீங்கள் வைக்கும்போது ஒரு செராமிக் ஜார் இல்லைன்னா ஒரு கிளாஸ் பவுல் அந்த மாதிரி வச்சு அதில் கல்லுப்பு வச்சுக்கோங்க, வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரோடைய வழிபாடும் நான் செஞ்சுருக்கேன். அது தனியாக உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். அந்த வீடியோவும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அக்ஷய திருதி நாளில் தான் வந்து அன்னபூரணி தாயார் அவதரித்ததாக வந்து புராணம் சொல்லுது. ஸோ எந்த அக்ஷய திருதிக்கும் நம்ம வந்து அன்னபூரணி தாயாரை முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற பூஜைகள் எல்லாம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது தனியாக நான் செஞ்சுருக்கேன். அதுதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் ஆகிருக்கு. ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டினியூஸாக என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்து பூஜைகள் சம்மந்தமான வீடியோஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி நீங்கள் அந்த பூஜைகளை செய்யலாம். நிறைய பேரோடைய ஃபீட்பேக்ஸ் வந்து இந்த பூஜையெல்லாம் செஞ்சு எங்களுக்கு நிறைய நல்லது நடக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் எனக்கு இன்னமும் வந்து உங்களுக்கு தேவையான குறிப்புகளோட இந்த மாதிரி பூஜைகள்லாம் வந்து செஞ்சு அது வித் எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களுக்கு நான் போட பார்க்குறேன். ஸோ கண்டினியூஸாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பூஜை பொருட்கள் எல்லாமே நம்மளுடைய சேனல் மூலயமா நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி அன்னபூரணி தாயாருக்கு இப்படி தான் நான் வந்து பூஜையை செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி அவங்களுடைய பூஜை செய்யும்போது தானியங்கள்லாம் நீங்கள் வச்சு இந்த மாதிரி பூஜை செஞ்சுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு மஞ்சள் கிழங்காவது நீங்கள் தாயார் வழிபாடு செய்யும்போது கூடவே வச்சுக்கோங்க. பஞ்சு நூலில் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் சேர்த்து அவங்களுக்கு வஸ்திரமாக சாத்திக்கலாம். நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கும்போது சாதம் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் என்ன உணவு செய்கிறீங்களோ அதை வைக்கலாம். அப்படி அதுவும் எதுவுமே உங்களால் வைக்க முடியலன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து வச்சு தீபாராதனை செஞ்சுக்கலாம்.
வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அன்னதோஷம் இருக்கக்கூடாது. அதனால் அன்னம் தரக்கூடிய அன்னபூரணி தாயாரை ஒவ்வொரு வீட்லேயும் வழிபடும் போது கண்டிப்பாக எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது முதல்ல நிவர்த்தி ஆகிடும். அதுக்கடுத்து நீங்கள் லக்ஷ்மி பூஜை, பெருமாள் பூஜை, எல்லா பூஜையும் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ எப்பயுமே வந்து ஈஸ்ட் கார்னரில் இல்லை வடக்கில் நீங்கள் இந்த மாதிரி அன்னபூரணி தாயார் சிலை இல்லைன்னா படம் வச்சு வழிபாடு செய்யுங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸோடு உங்களுக்கு நான் அதை ஆன்சர் பண்ணுறேன். இந்த மாதிரியான வழிபாடெல்லாம் செய்யும்போது கூடவே மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள் படிக்கிறது ரொம்ப விசேஷம். அது படிக்கும்போது இன்னும் பவர்ஃபுல்லாக உங்களுக்கான நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த கடவுள்கிட்ட இருந்து உங்களுக்கு சீக்கிரம் உங்களுக்கு அந்த வழி கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு அப்படி ஸ்லோகங்கள் சொல்ல வரலை அப்படின்னா நீங்கள் எந்த கடவுளுக்கான வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுடைய நாமாவளி மட்டும் நீங்கள் சொல்லி கூட, அதாவது 108 தடவை நீங்கள் சொல்லி, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அன்னபூரணி தாயாரே போற்றி போற்றி, இல்லை ஸ்ரீ அன்னபூர்ணாயே நமக அப்படின்றத 108 தடவை நீங்கள் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அன்னபூரணி அம்மனின் பரிபூர்ண அருள் உங்கள் வீட்டில் செழிப்பாக கிடைக்கும். அன்னபூரணி தாயாருடைய அஷ்டோத்திரம் உங்களுக்கு வீடியோ ரீல்ஸில் அப்லோட் பண்ணுறேன். கூடிய சீக்கிரத்தில் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த அஷ்டோத்திரம் சொல்லி வழிபாடு செய்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கும். இன்றைக்கி அக்ஷய திருதி அப்படின்றதுனால அன்னபூரணி தாயாருக்கு இந்த வழிபாடு எங்கள் வீட்டில் நான் செஞ்சுருக்கேன். இந்த பூஜை எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இந்த வீடியோ லைக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.